விநாயகனே வெல்வினையை வேறறுக்க வல்லான், விநாயகனே வேட்கை தணிவிப்பான், விநாயகனே விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதனுமாம் தன்மையினாற் கண்ணிற் பணிவில் கனிந்து. முருகனே செந்தில் முதல்வனே மாயோன் மருகனே ஈசன் மகனே ஒருகை முகன் தம்பியே, நின்னுடைய தண்டைக்கால் எப்பொழுதும் நம்பியே கைதொழுவேன் நான். அன்பான Jothida Neram அன்பர்களே, நேயர்களே, அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். எதுவுமே நடக்காத ஒரு சமகாலமாக ஏற்கனவே என்ன நடந்துட்டு இருக்கோ அது மட்டுமே நடக்கக்கூடிய காலங்களாக இருக்கும். அது என்ன அப்படின்னா, கஷ்டப்பட்டு ஏதாவது ஒரு வகையில் நம்ம ஒரு மனதளவில் ஒரு தயாராகி என்ன வேலை கிடைச்சாலும் செஞ்சு நம்ம குடும்பத்தை காப்பாற்றணும், நமக்கு இது நடந்தே தீரணும் அப்படின்னு வைராக்கியத்தோட நல்ல ஒரு திடமான ஒரு நம்பிக்கையோட இருக்கக்கூடிய ராசியாக இருக்கும். நான் எப்பவுமே சில விஷயங்களை நல்ல முறையில் ஆராய்ந்து தான் நான் சொல்லுவேன். சும்மா ராசியில் இது இப்படி இருக்க அப்படி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறதெல்லாம் ஒரு வார்த்தையே கிடையாது. ஆனைக்கு அறம்னா குதிரைக்கு குர்றம்னு சொல்லக்கூடியதல்ல. 25 வயது வரை உள்ள ஆண்கள் பெண்களுக்கு ஒரு விதமான எதிர்பார்ப்புகள் இருக்கும் வாழ்க்கை நடைமுறை. 25 வயசுக்கு மேலே 50 வயசு வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா திருமணமானவர்களுக்கு ஒரு விதமான வாழ்க்கை முறை. வாழ்க்கையில் செட்டில் ஆகி குழந்தை குட்டிகள்லாம் பிறந்து அதுக்கப்புறம் அவங்க உண்மையிலுமே நல்ல முறையில் இருக்கக்கூடியது, நல்ல மனநிலையில் நமக்கு எல்லாமே போதும்னு நினைக்கக்கூடிய அந்த வயது 55 வயசுலேருந்து ஒரு 70 வயது வரை. அந்த மாதிரி நம்ம சில விஷயங்களை நம்ம நேரடியாக பிரிச்சுக்கணும். நல்ல பலன்களை பெறக்கூடிய ராசியாக இந்த மிதுன ராசி இருக்குது. ஏன்னா குருவே உங்கள் ராசியில தான் இருக்குது, வக்கரகதியாகவும் இருக்குது, நல்ல முறையில் இருக்குது. இப்போ சனி பார்த்தீங்க அப்படின்னா 10ஆம் இடத்துல இருக்குது. 10ல் இருக்கிற ஒரு பாவி நல்ல வேலையை செய்வார். 11ல் யார் இருந்தாலும் நல்லது செய்வாங்க. அப்போ இப்போ 10ல் இருக்கிறது சனியாக வச்சிருந்தாலும் சரி, 9 சனியாக வச்சிருந்தாலும் சரி, ரொம்ப ரொம்ப நல்ல விஷயங்களை பண்ணக்கூடியவர். அதே போல் 7ஆம் இடத்துல சூரியன் ஆரம்பிக்கிறார். எப்போவுமே மார்கழி மாதம் முடிஞ்சு, அதாவது மார்கழி 15 தேதி வரைக்கும், 15 தேதியில தான் இந்த புது வருடம் ஆரம்பிக்குது. அப்போ இந்த 15 நாளைக்கு சூரியன் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல இருக்கார். எந்த ராசிக்கும் 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகம் அந்த ராசியை பார்க்கறதுனால அதனுடைய பலன் முழுசாக கிடைக்கும். அதனால் சூரியனுடைய பார்வையில் நீங்கள் இருக்கிறதுனால அவர் உங்களுக்கு எப்பவுமே, அதாவது சூரிய தரிசனம், சூரியனுடைய வரப்பிரசாதம், சூரியனுடைய அருள் எல்லாமே உங்களுக்கு கிடைச்சிருக்கு. கிரகம் வந்து ஒரு கிரகத்தினுடைய பார்வையினால தான் ராசி வந்து புனிதமாகுது. இப்போ குரு உங்கள் ராசியில் இருக்கு, அவர் பார்க்கறது ஏழாவது ராசியா சூரியனை பார்க்கிறார். அதே ஏழாவது ராசியா அவருடைய ராசியை பார்க்கிறார், தனுசு ராசியை பார்க்கிறார். அந்த தனுசு ராசி புனிதமாகுது. அப்போ குரு பார்வை 5, 7, 9க்கு பார்வைக்கு அந்த இடமெல்லாம் நல்ல இடமா மாறிடும். அந்த கணக்கில் தான் இந்த பலன்கள்லாம் வரும். அப்படி பார்க்கும் பொழுது இந்த ராசியிலே பிறந்த ஒரு 15 வயது வரை இருக்கக்கூடிய குழந்தைகளை அப்படியே தனி ட்ராக்கில் விட்டுறணும். அவங்கள தனியாக ஒரு வேன்லேயோ பஸ்லேயோ ஏற்றி ஒரு எக்ஸிபிஷன் மாதிரி, ஒரு சுற்றுலா போகிற மாதிரி படிப்புக்கு விட்டுறணும். அவங்க என்ன படிக்கிறாங்களோ படிக்கட்டும். ஒரு 12வது படிக்கிற வரைக்கும், 11வது படிக்கிற வரைக்கும் விட்டுட்டு 12வதுக்கு இழுத்து பிடிக்க ஆரம்பிச்சிருங்க. முடிஞ்சால் அவங்க பெரிய ஆளாகி வரட்டும். ஏன்னா அவங்களுக்கு படிப்பை விட வெளி விஷயங்கள் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதாவது தொழில் முறையில் நம்ம டைரெக்டாக இந்த தொழில் பண்ணலாம், அந்த தொழில் பண்ணலாம், அதை படிக்கலாம், இந்த படிப்பு அவங்களுக்காக உருவாயிடும். அதனால் இந்த ராசிக்கார குழந்தைகளை பெற்ற தாய் தந்தையர்கள் அவர்களை அவங்கள ஃப்ரீயாக விட்டுடணும். ஒரு 18 வயசுக்கு மேலே மேல் படிப்பு, +2 நீட் படிக்கிறேன், இன்ஜினியரிங் படிக்கிறேன் அப்படின்னு இந்த ராசிக்கு பொதுவாக இன்ஜினியரிங்கை விட ஒரு கணக்கு, அறிவியல், சரித்திரம் இதெல்லாம் ரொம்ப ஈஸியாக வரும். ஏன்னா 2ஆம் இடத்துல சந்திரன் அதிபதியாக வர்றார். அவர் இப்போ ஆரம்பிக்கிறதே உங்களுக்கு எங்கே 12ஆம் இடத்துல ஆரம்பிக்கிறார். அதனால் 12ஆம் இடத்தை சந்திரன் மிக நல்ல யோகத்தை கொடுக்கக்கூடியவராக இருப்பார். அதனால் அந்த படிப்பில் சேரக்கூடிய வகையில் அவங்கள வந்து படிப்பை தயார் பண்ணுங்க. இது படிப்பினுடைய பாதி காலம்தான். அதனால் இப்போவே நீங்கள் அவங்கள தயார் பண்ணிக்கலாம். 23 வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய பெண்களுக்கு திருமணத்துக்குண்டான சுபகாரிய பேச்சுவார்த்தை நடத்துவது நல்லது. சீக்கிரமாக கல்யாணம் நடக்கிறதுக்கு நிறைய கிரகங்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கும். 26 வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய ஆண்களுக்கு கண்டிப்பாக திருமணத்திற்குண்டான நல்ல நேரம் இது. பேச்சுவார்த்தை நடத்தி உடனே கிடைக்கும், உடனே முடிவாகும். 30 வயதுக்காரர்கள் திருமணமாகி குடும்பத்தோடு இருக்கக்கூடியவர்களுக்கு கணவன் மனைவி உறவு மிகவும் அந்யோன்யமாக இருக்கும்.
கேட்டது கேட்ட இடத்துல கிடைக்காட்டாலும் முயற்சி ஒரு பாதி பலனையாவது தரும். அதனால் வேலை செய்யக்கூடிய இடத்துல ரொம்ப ரொம்ப நல்ல பேரும் புகழும் கிடைக்கிற மாதிரி வேலை செய்யணும். இந்த கணக்கு ஆடிட்டிங் துறை, பேங்க் செக்டாரில் இருக்கக்கூடியவர்கள், இந்த பத்திரிகை துறையில் இருக்கக்கூடியவர்கள், கதை, கவிதை, கட்டுரை இந்த மாதிரிலாம் எழுதக்கூடியவர்கள், இந்த நாவல் இதெல்லாம் எழுதக்கூடியவர்களுக்கெல்லாம் இந்த மாதம் ஒரு நல்ல ஒரு யோகமான மாதம், குதூகலமான மாதம். இந்த வருடமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஏன்னா குரு மாறினாலும் உங்களுக்கு அவர் நல்ல ஒரு புத்தியை கொடுத்து நல்ல சிறப்பான ஒரு புகழ்மிக்க விஷயங்களை செய்யறதுக்கு உங்களுக்கு தூண்டுதல் வரும். இந்த கதை, கவிதை, கட்டுரை எழுதுறவங்களுக்கெல்லாம் ஆன்மீகத்தில் நம்பிக்கை இருக்காது. அவங்க என்னமோ வானத்திலேருந்து குதிச்சு வந்த மாதிரியும் அவங்களுக்கு தானா எல்லாம் கிடைச்ச மாதிரி நினச்சிக்குவாங்க. உண்மை அது இல்லை. எப்பவுமே ஒரு ஜாதகத்தில் அவர்களுடைய சொந்த ஜாதகத்தில் 2ஆம் இடமும் 4ஆம் இடமும் தான் அவர்களை வந்து கண்ட்ரோல் பண்ணும். அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகத்தை கொடுக்கும், அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய அவதியோகத்தையும் கொடுக்கும். அதை தெரிஞ்சிக்காம அவங்க என்னமோ கடவுள் இல்லை, முற்போக்கு எழுத்தாளர்கள் அப்படின்னு பேர் வச்சுக்குவாங்க. அதெல்லாம் கிடையவே கிடையாது. அந்த முற்போக்கு எழுத்தாளர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு விட்டில் பூச்சி சில காலம்தான் அந்த புகழ். அதே நீங்கள் எல்லாம் தெரிஞ்சு இப்போ சவுந்தரராஜன், இந்துமதி, பழைய எழுத்தாளர்கள் இருந்தாங்க, லக்ஷ்மி, பட்டுக்கோட்டை பிரபாகர், இந்த மாதிரிலாம் பல பேர் இருந்தாங்க. அவங்கெல்லாம் முற்போக்கு எழுத்தாளர்கள் இல்லை, சாதாரண சமநோக்கு எழுத்தாளர்கள். அவங்களுடைய எப்பவுமே எவர் கிரீனாக இருக்கும். புஷ்பா தங்கதுரை அந்த மாதிரிலாம் இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் நினச்சிக்கணும். ஆனால் நம்ம வந்து இன்றைக்கி என்ன நினைக்கிறோம், கடவுள் இல்லை அப்படின்னு நினைக்கிற எழுத்தாளர்கள் தான் நிறைய பேர் இருக்காங்க. அவங்கெல்லாம் மாற வேண்டிய அவசியமே கிடையாது. அவங்க மாறணும்னு நாங்கள் சொல்லலை. ஆனால் கடவுள் அவர்களுக்கு கொடுத்த வரம் எவ்வளோ காலம் உண்டோ அவ்வளோ காலம் மட்டும்தான் அந்த புகழ் இருக்கும். கெட்ட பேரோட புகழ் கிடைக்கிறத விட புகழ் கொஞ்சம் கிடைச்சி நல்ல பேரோட இருக்கிறவங்க நிறைய பேர். அந்த மாதிரி இருங்க. இது 48 வயது வரை இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த யோகம் உண்டு. அதுக்கு மேலே இருக்கிறவங்க புதியதாக வீடு, மனை, நிலம் வாங்கக்கூடிய யோகம் உண்டு. அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கலாம். தன்னுடைய குழந்தைகள், ஏன்னா குரு 5ஆம் இடத்தை பார்க்கறதுனால தங்களுடைய பெண் குழந்தைகளுக்கு திருமணம் செய்யக்கூடிய நேரம், பேச்சுவார்த்தை நடத்தக்கூடிய நேரம், அவர்களுக்கு ஏதாவது தொழில் ஆரம்பித்து கொடுக்கறது, இல்லை அவர்களுடைய மேல் படிப்புக்கு நிறைய உதவி பண்ணி அவங்கள பெரிய உத்தியோகத்தில் உக்காத்தி வைக்கிற வரைக்கும் உங்களுக்கு கனவு இதெல்லாம் நிறைவேறும்.
55 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க, 65 வயசு வரைக்கும் இருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப தங்களுடைய சொந்த விஷயம் என்னமோ அதன் பிரகாரம்தான் நடக்கணும். அடுத்தவர்கள் சொல் பேச்சு கேட்டு நடக்க வேண்டாம். கண்டிப்பாக ஆபத்தில்லாத மாதம் இது. எந்த ஒரு விஷயத்தையும் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோஜனை பண்ணிட்டு செய்தால் உங்களுக்கு எல்லா விஷயங்களும் சிறப்பானதாக இருக்கும். மீண்டும் சந்திப்போம்.